ஒரு தலித் முதலமைச்சராக வர முடியாத ஒரு சோசியல் ஸ்ட்ரக்சர் இங்கே இருக்கிறது. வர முடியாது. இந்தியாவின் குடியரசுத் தலைவராக கூட திரௌபதி முர்மு என்கிற பழங்குடி பெண்மணி வர முடியும். ராம்நாத் கோவிந்த் என்கிற ஷெட்யூல் இனத்தை சார்ந்தவர் வர முடியும். கே ஆர் நாராயணன் என்கிற ஷெட்யூல் வகுப்பை சார்ந்தவர் வர முடியும். ஆனால் இந்தியாவின் பிரதமராக வர முடியுமா? இந்த கேள்விக்கு விடை சொல்ல முடியுமா? அதற்கு இந்த சமூகம் இலகிய தன்மை கொண்டதாக இருக்கிறதா? ஜனநாயகம் பரவி இருக்கிறதா? ஏற்றுக்கொள்கிற உளவியல் வளர்ந்திருக்கிறதா?
கேக்குறாரு. சார், பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை உச்சத்துல கொண்டு போய் கட்சி ஒரு கட்சி உயர்த்தி வச்சிருக்கு அப்படின்னா இந்திய வரலாற்றிலே BJP தானே, ஒத்துக்கிறீங்களா? பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த கோவிந்த வந்து ஜனாதிபதி ஆக்கியிருக்கோம். ஷெட்யூல் ட்ரைப் பெண்மணியா இருக்கிற மரியாதைக்குரிய திரௌபதி முர்மு இன்னைக்கு ஜனாதிபதியா இருக்கிறாங்க. பல மாநிலங்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க மாநில தலைவர் ஆகியிருக்கோம். கட்சியினுடைய மாநில தலைவர்ன்றது பெரிய போஸ்ட். தமிழ்நாட்டுல எல்முருகன் இருந்தாரு.
ம்.
இன்னைக்கு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர்கள் மத்தியில பன்னெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. அம்பேத்கர் லா மினிஸ்டர் இருந்தார், பாபா சாஹேப் அம்பேத்கர் சட்ட அமைச்சர். அதுக்கப்புறம் சட்ட அமைச்சரா வந்த யாருமே பட்டியல் சமுதாயம் சார்ந்தவங்க இல்ல. இப்ப இருக்கிற அர்ஜுன் ராம் மெகாவால் இருக்காரு, அவர் பட்டியல் சமுதாயம் சேர்ந்தவர்.
ம்.
அப்போ ஒரு லா மினிஸ்டரா நெக்ஸ்ட் பாபா சாஹேப்
அவருக்கு அப்புறம்
ஒரு பட்டியல் சமுதாயத்துக்கார ஒரு கொண்டு வந்தது மோடி தானே. இப்ப மினிஸ்டர்ஸ்க்குன்னு ஒரு ஹைரார்கி இருக்குல்ல. இப்ப தமிழ்நாடு அமைச்சரவையில நம்பர் ஒன் யாரு? Stalin. Number two maybe Duraimurugan, இப்ப கே இந்த மாதிரி வரிசையில வருவாங்க.
சீனியர்.
ஒவ்வொரு நம்பர் லிஸ்ட் இருக்கு. இப்ப மத்திய கேபினெட்ல number one Modi, number two Rajnath Singh, number three Amit Shah, இப்படி வருது. அந்த பட்டியல்ல தமிழ்நாடு அமைச்சர்கள்ல இந்த தாராபுரத்துல இருந்து ஒரு எம்எல்ஏ ஒரு அம்மா அக்கா ஜெயிச்சு போனாங்களே மந்திரி, ஒரு மூணு அமைச்சர்கள் இருக்காங்க பட்டியல் சமுதாயத்துல.
ம்.
அவங்களுடைய பிளேஸ் இடம் எங்க ஹைரார்கியில? கடைசி மூணு, கடைசி மூணு,
முதல் அஞ்சுல கூட இல்ல.
முதல் பத்து, முதல் இருபதுல கூட இல்ல, கடைசி மூணுல இருக்காங்க. கர்நாடகால பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை பினான்ஸ் மினிஸ்டர் வச்சிருந்தோம் கர்நாடகா BJP ரூல்ல. இப்பயும் மத்தியில பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வெறும் சோசியல் வெல்ஃபேர்ல மட்டும் இல்ல, ஹைரார்கிலே மேல இருக்காங்க, கேபினெட் ரேங்க்ல இருக்காங்க.
அவருக்குள்ள துறை இல்லாம மத்த துறையும் கொடுத்துருக்காங்க.
மத்த துறை பினான்ஸ் கொடுக்குறோம், லா கொடுக்குறோம், ஹோம் அஃபேர்ஸ் கொடுக்குறோம், பல மாநிலங்கள்ல சொல்றேன். அதே மாதிரி பழங்குடி பழங்குடி மக்களையும் முதலமைச்சர் ஆக்குறோம், ஆக்கியிருக்கோம்.
ஒடிசால ஆக்கிருக்கீங்க.
நீங்க இளையராஜா வந்து கலைத்துறைக்கான நியமன எம்பி, ராஜ்யசபா எம்பி இல்ல, கலைத்துறைக்கான.
கலைத்துறைக்கான.
இப்ப சிவாஜி கணேசன் அப்படி எம்பியா இருந்தார், அமிதாப் பச்சன் அப்படி எம்பியா இருந்தார். அந்த மாதிரி கலைத்துறைக்கான நியமன எம்பி இளையராஜா. கலைத்துறைக்கான நியமன எம்பியா இந்தியாவில எல்லா ஆட்சியிலையும் எம்பிக்கள் நியமிக்கப்படுறாங்க, சரியா? இது வரைக்கும் ஒரு எஸ்சி நியமிக்கப்பட்டதில்லை. Ilaiyaraaja is the first M P from schedule caste who has been nominated as the Rajya Sabha M P.
இதுவரைக்கும் யாரும் போட்டதில்லை. இது ராகுல் காந்தி சொல்லுங்க, அவர் இவ்வளவு வாய்கிலேயே வக்கனையா பேசுறாருல, பல்ல கிழிச்சு காட்டுறாருல, நான் தான் பெரிய ஆளுன்னு. ஜிப்பு போட சொல்லுங்க வாய்க்கு. பேசக்கூடாது நீங்களா, ஏன் பேசுறீங்க? ஆனா இசைஞானி இளையராஜாவை நம்ம ஒரு சமுதாய பேனர்ல அடைக்க நான் விரும்பல. அவர் அதெல்லாம் கடந்தவர், உச்சத்துக்கு போனவர், அவர் எல்லாருக்கும் மேல.
அவருடைய இசையா
ஆனால் அவருக்கு ஒரு சர்டிபிகேட் இருக்குல்ல, ஒரு கம்யூனிட்டி சர்டிபிகேட் இருக்குல்ல, அதுல அவரு அவர் தனது சமுதாயத்தை சொல்லித்தான் ஆகணும். அந்த அடிப்படையில சொல்றேன் நான். ஒரு ரொம்ப லோ லெவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து நான் பாக்குறேன் அரசியலை, அதனால சொல்றேன். அவர் அதெல்லாம் கடந்தவர், அப்படி நினைச்சு நம்ம பண்ணல. பட் அந்த சமுதாயத்துக்குரிய அந்த அங்கீகாரம் யார் கொடுத்தார்? narendramodi தான் கொடுத்தார். என்ன எங்க எங்க இந்த நாட்டுல எங்க பிரச்சனை? thirumavalavan ஸ்டாலினை பார்த்து நேருக்கு நேரா ஒரு தலித்த முதலமைச்சராக்குவீங்களா? முதலமைச்சராக்குற அல்டிமேட்டுங்க, அடுத்த ஸ்டேஜ்.
கட்சி தலைவர்
நான் என்ன சொல்றேன், ஆ ராசா இருக்கார்ல, பட்டியல் சமுதாயத்துல பெரிய முக்கியமான தலைவர் தானே, அவரை திமுக தலைவராக்குங்க.
திமுக
திமுக தலைவரா ஆ ராசாவை அறிவிச்சிட்டாங்கன்னா நாங்க அரசியல் பேசல, சமூக நீதியும் பேசல தமிழ்நாட்டுல.
சவால் விடுறீங்க.
உம் சவால்.
thirumavalavan இதை கேட்கணும்னு சொல்றீங்களா?
thirumavalavan இதை கேட்கணும். ஏன்னா எங்களை பத்தியும் கேட்பீங்களா? காஞ்சியில மட்டும் சங்கர மடத்துல ஒரு தலித் சங்கராச்சாரியர் ஆக முடியுமான்னு கேக்குறீங்க. அப்ப மட்டும் நல்ல வார்த்தை வருது இல்ல வாயிலிருந்து. இதை கேளு, திமுக ஒருத்தர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் திமுக தலைவராக வர முடியுமான்னு கேளு. நான் அண்ணா திமுக சேர்த்தே அந்த சவால் வைக்கிறேன் சார். நீங்க அண்ணா திமுக சேர்த்தே அந்த சவால்.
அண்ணா
உங்களை ஒரு பட்டியல் சமுதாயத்துக்கார உருவாக்கிறீங்களா, தலைவர் ஆக்கிறீங்களா?
நடக்காத
நாங்க பண்ணியிருக்கோம், அதனால சொல்றேன்.
பண்ணிட்டு கேட்கணும்.
தமிழ்நாட்டுல ரெண்டு பேர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்கள மாநில தலைவர் ஆகியிருக்கோம். கிருபாநிதினு ஒரு பெரியவர் இருந்தார், சமீபத்துல களமாயிட்டாங்க. ஐயா எல்முருகன் இருந்தார், இப்ப அவர் மத்திய அமைச்சராகி இருக்கோம், ரெண்டாம் முறை அமைச்சராகி இருக்கோம். தமிழ்நாட்டுல நாங்க ராஜ்யசபா எம்பி ஆக்குனது ரெண்டு பேரை தான், இளையராஜாவும் எல்முருகனும். ரெண்டு பேரும் எந்த சமுதாயம் ஊருக்கே தெரியுமே. நாங்க என்ன ஃபார்வர்ட் கம்யூனிட்டில தான் கொண்டு வந்து போட்டிருக்கோம். அதனால எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, எம்பிசி, பொதுப்பட்டியல், ஐயரு, ஐயங்காரு சார், இவங்க எல்லாம் நாங்கெல்லாம் பறந்துபட்ட இந்து இந்தியரா தான் பார்க்கிறோம்.
எல்லாரும் ஒரே ஜின்.
எல்லாருக்குமான சமநீதி BJP ல தான் இருக்கு. எல்லாரும் ஒண்ணு, எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாருக்குமான சமநீதி. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல சமுதாயத்துல ஏற்றத்தாழ்வுகள் இந்த ஜாதி அடிப்படையில் உருவாகி போச்சுன்றது உண்மைதான், மறுக்க முடியாது. எப்படி ஒரு மனுஷன் நோய்வாய்ப்படுறானோ அது மாதிரி ஒரு சமுதாயமும் நோய்வாய்ப்படும். ஆனா நம்ம மகான்கள் என்ன பண்ணிருக்காங்க, அதெல்லாம் விரட்டி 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 அடிச்சு அதை நீக்கி, ஆஹ் சார் நீங்க நீங்க பண்றது விவசாயம், நீங்க உழுகுறீங்க, விதை போடுறீங்க, ஒரு பயிர் தான் வளர்க்குறீங்க, ஆனா களையும் வளருது இல்ல.
அதுல இருந்து ஒரு பொதுவான ஒற்றுமையை உருவாக்கி
அது மாதிரி சம ஆன்மீகத்துல, ரிலிஜன்ல, சொசைட்டில நீங்க விவசாயம் பண்ணா கூட, பயிர் வளர்த்தா கூட களைகள் வளரத்தான் செய்யும். ஒரு நல்ல விவசாயி ஐயோ களையா வளருதுன்னு பயிரை பிடிக்க போட மாட்டான், இல்ல விவசாயத்தை விட்டுட்டு ஓட மாட்டான், களையை அகற்றுவான். அதைத்தான் சங்கராச்சாரியார் ஆதிசங்கரர் பண்ணாரு. ஆதிசங்கரர் கங்கையில குளிச்சுட்டு வர்றாரு. எதிர்த்தாப்புல ஒரு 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 சாதாரண ஒரு ஆளு, ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரன், அந்த ஜாதி பேரை சொன்னோம்னா இப்ப எல்லாம் அந்த வழக்கெல்லாம் போடுறாங்க, அதனால நான் சொல்லலை, சரிங்களா? ஆஹ் நீ அப்படி விலகி போடா அப்படின்னு அவருடைய சீடர்கள் சொல்றாங்க. அவன் அப்படியே நிக்கிறான். அது ஏதோ ஒரு சமுதாய ஒரு சமுதாயத்து பேரு. அப்போ ஆதிசங்கரை பார்த்து அவன் கேட்கறான், படிக்காதவன் பாமரன் கோவணம் தான் கட்டியிருக்கான், நீ தீண்டத்தகாதவன்னு ஒதுக்கி வச்சிருந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவன். ஆதிசங்கரை பார்த்து கேட்கறான், உன் சீடர்கள் எல்லாம் என்னை ஒதுங்கு ஒதுங்குன்னு சொல்லி என் ஜாதியை சொல்லி ஒதுங்க சொல்றாங்களே, அவங்க ஒதுங்க சொல்றது என்னையவா என் ஆன்மாவையான்னு கேட்கறான். சங்கர் ஆடி போயிடுறாரு. அவனை பார்த்து நமஸ்காரம் பண்றாரு, நீ பெரிய ஞானிடாங்கிறார். ராமானுஜர் அவர் பண்ணாத புரட்சியா சார் சமூக நீதியா? திருக்குளத்தார்னு ஒரு ஒரு வார ஒரு புதிய மரபையே உருவாக்கி எல்லாரையும் பூணூல் போட்டு சார், பெரிய ஈவேராவோட சமூக நீதி என்ன? இவன் பூணூல் போட்டிருக்கான், இவன் பூணூல் போடல, பூணூல் போட்டோன்னு அரு சமமாயிடும். இதுதான் ஈவேரா. ராமானுஜருடைய சமூக நீதி என்ன? இவன் பூணூல் போட்டிருக்கான், இவன் பூணூல் போடல, எல்லாருக்கும் பூணூல் போடு, சமமாக்கு.
எல்லாரையும் சமமாக்குறது,
அதுதானே உயர்த்துறது. பாரதியார் அப்படித்தானே பண்ணாரு. அந்த காலத்துல ஹரிஜன்ற வார்த்தை பயன்படுத்தினாங்க. இப்போ எஸ்சின்னு சொல்றோம், பட்டியல் சமுதாயம். ஒரு பட்டியல் சமுதாய இளைஞனை கூப்பிட்டு பூணூல் போட்டார்ல, என்னையில இருந்து பிராமணன்டானார்ல. நந்தனை போல் ஒரு பார்ப்பான் நான் நானிலத்தில் கண்டதில்லைங்கிறார்ல. நந்தனார் யாரு? பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், ஆதி திராவிட வகுப்பை சார்ந்தவர், நாயன்மார். ஆனா பாரதியார் எப்படி பாடுறான்? நந்தனை போல் ஒரு பார்ப்பான் நான் நானிலத்தில் கண்டதில்லை. ஐயருங்கிறார்ல நந்தனார.
இதுல உயர்த்திருக்காரு.
ஆஹ் எல்லாரையும் உயர்த்தணும் சார். அது அது அந்த சமூக நீதியில இந்த மாதிரி ஜாதிகள் விஷயத்துல ஒரு பாரதியாரோ, ஒரு ராமானுஜரோ, ஒரு விவேகானந்தரோ, மகாத்மா காந்தியோ, மகாத்மா புலேயோ, திலகரோ, இவங்கெல்லாம் செய்யாத எந்த வேலையை இந்த திராவிட கும்பல் செஞ்சிருக்கு? இவங்களும் அதை பத்தி பேசவே அருகது கிடையாது. மதுரையில் ஆலய நுழைவு போராட்டம் யார் நடத்தினா? வைத்தியநாதையர் நடத்தினார். என் எம் ஆர் சுப்புராமன் ஒரு சௌராஷ்டிர சமூக தலைவர், பெரிய நாமெல்லாம் கொண்டாடுற ஒரு தலைவர், அவர் அவரு கூட நின்று, வைத்தியநாதர் கூட நின்று அவர் நடத்தினார். பசும்பொன் தேவர் கூட நின்னார். அப்பதான் நீதி கட்சி இருந்துச்சு. அந்த நீதி கட்சியில இப்ப இருக்கிற பிடிஆர் பழனிவேல் ராஜன் என்ன பரம்பரை தெரியுமா? நான் சல்பேட்டா பரம்பரைங்கிறார்ல அமைச்சர், இப்ப இருக்காரு பழனிவேல் தியாகராஜன், சல்பேட்டா. அந்த சல்பேட்டாவோட தாத்தா தானே பி டி ராஜன் மதுரையில இருந்தாரு. அப்ப நீதி கட்சி மதுரையில ஹரிஜன ஆலய நுழைவு நடக்கிறப்ப நீதி கட்சி எங்க போச்சு? பி டி ராஜன் ஏன் அந்த அந்த போராட்டத்துக்கு வரல? அவர் ஏன் முன்னால வந்து இளைஞ கூட்டிட்டு போல? கோயிலை கட்டினதை நாங்க தான் பேச தெரியுது. கோயிலுக்குள்ள வந்து எஸ்சி மக்களை ஏன் நீ கூட்டிட்டு போல? வைத்தியநாத ஐயரும் என்ன மாதிரி சுப்பராமன் தானே கூட்டிட்டு போனாங்க. அப்ப எங்க போனாரு பி டி ராஜன்? உங்க சமூக நீதி எங்க போச்சு?
உண்மையான சமூக இதெல்லாம் பேர்ல தான் வச்சிருக்காங்கன்னு சொல்றது.
வைக்கத்துல போய் போராடினார் ஈவேரான்றீங்கல்ல, கேரளாவில் இருக்கு வைக்கம். சரி, தமிழ்நாட்டுல என்ன போராடினாரு?
எங்க சார் போராட்டம்? ஈவேரா கலந்து கொண்ட ஒரு போராட்டம் சொல்லுங்க, சமூக நீதி போராட்டம் ஒண்ணு சொல்லுங்க சார்.
சமூக நீதி காவலர் அப்படிலாம் சொல்றாங்க.
என்ன சொல்ல என்னன்னு சொல்லுங்க, ஒரு போராட்டம் சொல்லுங்க. நான் தான் சொல்றேன், ஆலய நுழைவு போராட்டம். வைத்தியநாத ஐயரை ஜாதியை விட்டு தள்ளி வச்சாங்க தெரியுமா? ஜாதி பிரஷ்டமா என்னவோ அதுக்கு பேரு அந்த காலத்துல. ஜாதி பிரஷ்டம்னா கம்யூனிட்டி விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க, அண்ணன் தண்ணி புழங்க கூடாதுன்றவான் அந்த காலத்துல. கவலைப்படல அவரு. பாரதியாரை ஒதுக்கி வச்சிருந்தாங்க சார். நீ எல்லா ஜாதி வீட்டுக்கும் போற, எல்லா வீட்டுக்குள்ளயுமே சாப்பிடுற, நீ எப்படி இந்த ஜாதியில இருக்க முடியும்னு ஒதுக்கி வச்சாங்க. பட் இன்னைக்கு எல்லாரும் அவர் கொண்டாடுறோம்ல. பாரதியார் சொல்லாத ஒரு சமூக நீதியை ஈவேரா சொன்னாருன்னு ஒண்ணு சொல்லுங்க. பாரதியார் சொல் சொல்லல, அது ஈவேரா தான் சொல்லியிருக்காரு. ஒண்ணு சொல்லுங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு சொல்றாருல. வீட்டுக்குள் பெண்ணை பூட்டி வைத்து அந்த பெண்களை ஒதுக்குறவங்க எல்லாம் போயிட்டாங்கன்னு பாடுறாருல. புதுமை பெண் பாட்டு அப்படித்தானே இருக்கு. அப்ப பெண் உரிமை. அவர் கடையன் ஸ்கூல்லங்க தன்னை சின்ன பொண்ணு அஞ்சு வயசுல கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கிறாரு. அந்த ஸ்கூலே பாய் ஸ்கூல். அந்த காலத்துல பசங்க தான் படிப்பான், பொண்ணுங்க போக.
ஆமா ஆமா ஆமா.
இவர் போனா அந்த ஹெட் மாஸ்டர் யார் யாருக்கு பாக்குறாரு இவர். என்ன சின்ன பிள்ளை பொம்பளை பிள்ளைய கூட்டுருக்கியா, பொம்பளை பிள்ளைய சேர்த்துக்க மாட்டியா படிக்கிறதுக்கு? ஏன்னா கல்வின்றது பசங்களுக்கு மட்டும்தானா, பெண்களுக்கு இல்லையா? என் பிள்ளைங்க படிக்கும் சேர்த்துக்கோ, நீ இருமா எல்லாரோட உட்காந்து படிமான்னு மகளை விட்டுட்டு வர ஸ்கூல்ல அஞ்சு ஆறு வயசு பாப்பாவை. இது புரட்சி இல்லையா அது? இந்த மாதிரி தேசியவாதிகள் செய்யாத எந்த ஒரு சீர்திருத்தத்தையும் திராவிட கட்சிகள் செஞ்சதில்லை.
இது thirumavalavan உங்களோட பதிலாக
திருமாவளவனுக்கு இதுதான் என் பதில். நீங்க ஸ்டாலினை கேளுங்க, ஒரு தலித் முதலமைச்சர். நான் thirumavalavan என்ன சொல்றேன், நான் ஆகணும்னு நினைச்சு சொல்லாதீங்க. thirumavalavan ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பேசுனீங்கன்னா ஸ்டாலின் ஒத்துக்க மாட்டாரு. தலித் ஆகணும் அப்ப நீ ஆகணுங்கிறியாப்பா அப்படின்றாரு. அண்ணா நான் இல்லைங்கன்னா இந்த ராசாண்ணனையாவது ஆக்குங்கண்ணான்னு சொல்லு, திமுக தலைவராவது ஆக்குங்கன்னா, எனக்கு வேண்டாம்னா ராசாண்ணன் ஆக்குங்கண்ணான்னு சொல்லுங்க.
நேரடி சவாலாவே சொல்லிடுறீங்க.
நேரடி சவால் தான். இல்ல திருமாவளவனை BJP ஆதரிக்க சொல்லுங்க, தலித் முதலமைச்சர் நாங்க உருவாக்குறோம் BJP.
தயாரா இருக்கு.
ஆஹ் திருமாவளவனே துணை முதலமைச்சர் ஆக்குறோம்.
முதல்வர் கடைசியாக்க மாட்டீங்களா?
அந்த இடத்துக்கு வந்தா பண்ணிடுவோம், உறுதியா பண்ணுவோம்.
துணை முதல்வர் பதவி கன்ஃபார்ம் சொல்றீங்க.
ஆஹ் thirumavalavan எங்களை ஆதரிப்பாருன்னு கேளுங்க.
அவரை ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலை வரும்னு நினைக்கிறீங்களா?
அவருடைய சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா ஒரு தலித் கட்சி தலைவராக இருக்கணும், ஒரு தலித் முதலமைச்சராக இருக்கணும், ஒரு தலித் துணை முதலமைச்சராக இருக்கணும்ன்றதை நான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. நான் வரவேற்கிறேன் அவர் பேசினதை. அவர் ஸ்டாலின் நோக்கி பேச வேண்டியதை இப்ப பொது வெளியில பேச ஆரம்பிச்சிருக்காரு. BJP க்கு வாங்க, நாங்க தான் ஆக்கிட்டு இருக்கோம், வாங்க உங்களே ஆக்குறோம்.
ரெடியா இருக்குன்னு சொல்றீங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.